கட்சிக்கு பல்வேறு காலகட்டங்களில் காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள் மற்றும் சமுதாய தலைவர்கள் பல நிலைகளில் காங்கிரஸ் கட்சிக்கு பல சொத்துக்களை பல்வேறு இடங்களில், கிராமங்களில், நகரங்களில், நகராட்சிகளில், மாவட்ட தலைநகரங்களில் இப்படி பல இடங்களில் நல்ல சொத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அந்த சொத்துக்களை எல்லாம் பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் சிறப்பாக பாதுகாத்து வருகிறார்கள். சில இடங்களில் காங்கிரஸ் கட்சி சொத்துக்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள், தனிநபர்கள் அனுபவித்து வருவதை பார்க்கிறோம். எங்களுடைய முக்கியமான நோக்கம் காங்கிரஸ் சொத்துக்கள் முறையாக பராமரிக்கவும் பாதுகாக்கவும் அதனுடைய தொடர் முயற்சியாக ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் அந்த சொத்துக்களை பார்வையிட்டு பராமரித்து வருவதை பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் மற்றவர்கள், காங்கிரஸில் அல்லாத காங்கிரஸ் இல்லாதவர்கள் அனுபவிக்கிற சொத்துக்களையும் பார்த்து அவற்றை சட்ட ரீதியாகவும் முறைப்படியும் அதை காங்கிரஸ் வசப்படுத்தும் என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம்.
சரி, இப்போ திமுக அரசியல் களம் வந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் வந்து திமுக மாவட்ட செயலர் அவர் தனிப்ப தனிப்பட்ட கவர்மெண்டோட ஃபண்டில் தனிப்பட்ட பூஜை போட்டு போகிறாரு. சட்டமன்ற மக்களால் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் வரத்துக்கு முன்னாடியே நிகழ்ச்சி முடிஞ்சு போயிடும், அதை அவர் திரும்பி போகிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில்?
ஒரு சில இடங்களில் நடக்கிற விஷயங்களை பற்றி எங்களுக்கு தகவல் வரவில்லை. அது பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருக்கு தகவல் தெரிவிக்கப்படுமானால் அதை முறையாக தகுந்த நிர்வாகத்தோடு பேசி சரி செய்ய முயற்சி செய்வோம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து அவங்க மாவட்ட செயலர் இருக்கும்போதும் அதே பிரச்சனை வந்தது, புதுசாக மாவட்ட செயலர் வரும்போதும் அதே பிரச்சனை வருது. ஏன்னா சட்டமன்ற மக்களால் தேர்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கு மக்களோட அவர் அவர் அவரோட தொகுதி சொந்த தொகுதியில் அவரோட செல்வாக்கில் அவரோட நிதியில் வந்து ஃபண்ட் பண்ணும்போது சம்மந்தம் இல்லாமல் மாவட்ட செயலர் வந்து இது பண்ணிட்டு போகிறாரு.
பாப்னா சைலண்ட்.
ஒரு அரசாங்க கட்டிடமோ பூமி பூஜையோ காங்கிரஸ் சட்டமன்றத்துக்கு அழைப்பு அழைப்பு எடுக்கவில்லை.
இதை
இது அரசு அதிகாரமும் பண்ணுறாங்க.
இது இது போன்ற செய்திகள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமைக்கு தெரிவிக்கப்படுமானால் அவைகள் முறைப்படுத்தப்படும், சரி செய்யப்படும். ஆகவே அது பற்றி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லா தோழமை கட்சிகளையும் மிக சிறப்பாக அனுசரித்து வருகிறார். இதுபோல நிகழ்ச்சிகள் எங்களுடைய பார்வைக்கு வருமானால் அவற்றை நாங்கள் உறுதியாக முறைப்படி சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வழியில் சரி செய்ய முயற்சிப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி தான் இருக்கும்? அதான் காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கு, புதிய புதிய கட்சியெல்லாம் வருது, இப்போ விஜய் கட்சியெல்லாம் வருது, அது பாதிப்பு ஏற்படுமா? பெரும்பாலும் வந்து விஜய் பேசும்போது கூட எல்லா கட்சியும் தாக்கி பேசுறாரு, பிஜேபியிலேருந்து கா ஏடிஎம்கே திமுக வரைக்கும். ஆனால் காங்கிரஸை டச் பண்ணவே இல்லை அவர். பின்ன மறைமுகமாக ஒரு இது இருக்குன்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் வந்து கருதுறாங்க, அரசியல் விமர்சகர்கள். அதை பற்றி என்ன கருத்து சொல்றீங்க?
சமூக ஆர்வலர் நீங்க கருதுறீங்களா?
அரசியல் கருத்து சொல்றோம்.
ஆ?
இல்லை சார், சமூக வலைதளங்களும் அப்படி தான் சார் பேசின்னு இருக்காங்க.
ஏன்னா வந்து எல்லா கட்சியும் தாக்குறாரு, பேசுறாரு.
எல்லா கட்சியும்.
ஆனால் காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜர் வந்து எல்லாம் பேசுகிற போல.
காங்கிரஸுக்கு.
ஆனால் இது நம்ம காங்கிரஸ் கூட ஒரு மறைமுக கூட்டணியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லிட்டு அப்படி ஒரு பேச்சு எழுந்தது இல்லை சார்.
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் வெளிப்படையாக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். கடந்த இருபது ஆண்டுகளாக திராவிட முன்னேற்றக் கழகமும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து தமிழ்நாட்டில் பயணிக்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைந்துள்ள இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் அங்கம் பெற்றிருக்கிறது. அதேபோல இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகம் அகில இந்திய அளவிலும் தமிழ்நாட்டிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இரண்டு, இந்த கூட்டணி எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி, அதன் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கடந்த பஞ்சாயத்து தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்றோம். சட்டமன்றத்தில் பெரும் வெற்றியை பெற்று ஆட்சியில் அமர்ந்திருக்கிறோம். இப்பொழுது நாடாளுமன்றத்திலும் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஆகவே தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிற கூட்டணியாக எங்கள் கூட்டணி இருக்கிறது என்பதுதான் உண்மை. மக்கள் விரும்பும் கூட்டணியாகவும் இது இருக்கிறது என்பதற்கு கடந்த பஞ்சாயத்து, சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல்கள் அதற்கு ஆதாரங்கள். இதற்கு அடுத்தபடி தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியாவிலேயே கடந்த நான்கு ஆண்டுகளில் சமூக பொருளாதார திட்டங்களில் தமிழ்நாட்டை முதன்மைப்படுத்தியிருக்கிறார் என்பதற்கு மத்திய புள்ளியியல் துறை ஆதாரங்கள் தெரிவிக்கிறது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வளர்ச்சி என்பது இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் பெறாத வளர்ச்சி. அதிலே தமிழகம் முதன்மை. தமிழ்நாட்டினுடைய ஆட்சி சாதனைகளாக பல்வேறு துறைகளில் தமிழ்நாட்டின் துறைகள் மத்திய அரசால் மதிப்பீடு செய்யப்பட்டு அறிவிப்புகள் வந்திருப்பதை நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறீர்கள். உங்கள் பத்திரிகைகள்லாம் ஊடகங்களில் தெரிவித்திருக்கிறீர்கள். அதெல்லாம் நாங்களும் பார்க்கிறோம். அது தமிழ்நாட்டுக்கு ஒரு வளர்ச்சியை முன்னோக்கிய கூட்டணியாக அதை பார்க்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. இருபத்தி ஆறிலும் எங்கள் கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என்றும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
சார், அமித்ஷா வந்து பேசியிருக்காரு, அதாவது இந்திரா காந்தியோட மகன் ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆக முடியாது, அதே மாதிரி தமிழகத்தில் வந்து ஸ்டாலினோட பையன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து பற்றி உங்களோட கருத்து என்ன?
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டு கள நிலவரங்களை பற்றி சரியாக புரிதல் இல்லை என்று நான் நம்புகிறேன். உள்துறை அமைச்சராக இருப்பவருக்கு பல வழிகளில் மக்கள் உணர்வுகள், மதிப்பீடுகள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் மத்திய அரசுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் தமிழ்நாட்டை பற்றி. அவருடைய துறை அப்படிப்பட்ட துறை. அதன் வழியாக பல்வேறு அவர் குறிப்பிடுறபடி யாரை முதல்வராக்க வேண்டும், யாரை பிரதமராக்க வேண்டும் என்று அமித்ஷா அவர்களோ மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களோ முடிவெடுக்க முடியாது. இந்த நாட்டுடைய மக்கள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அது. அமித்ஷா நம்முடைய நாட்டுக்கு எஜமானர் அல்ல. ஒரு ஆளுங்கட்சியினுடைய தலைவர், முக்கிய பொறுப்பு இருப்பவர் அப்படி பேசுவது நல்ல மரபல்ல. ஆனால் அதற்கு காரணம், அவர்கள் பேசுகிற ஒரு காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு ஆட்சி இருக்கிறது, அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து நாம் நினைத்தபடி வளைக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி சில காலங்களாக சாதித்து வருகிறார்கள். குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இதை பேச முடியும், நேர் வழியில் ஆட்சிக்கு வந்தவர்கள் பேச முடியாது என்பதுதான் நம்முடைய பார்வை. ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபி அவரோடு இணைந்திருக்கிற அதிமுக அந்த கூட்டணி தேர்தல் இருக்கிறதா என்று பார்ப்போம். அப்பொழுது அதன் பிறகு ஆட்சியில் யார் ஒருவர் என்று மக்கள் முடிவெடுப்பார்கள். உறுதியாக எங்களை பொறுத்தவரையில் எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி, மக்கள் விரும்பும் கூட்டணி. இந்த கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும். அப்பொழுது அமித்ஷா என்ன சொல்றதுன்னு பார்ப்போம்.
இல்ல, ராகுல் காந்தி பிரதமர் ஆக மாட்டான்னு சொல்றாரு, அதை பத்தி உங்க
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்து வரும் தேர்தலில் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராவதை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு நாட்டு மக்களிடத்தில் எடுத்து வருகிற எடுத்து சொல்லுகிற இந்த உன்னதமான கருத்து பிஜேபியினுடைய பொய்களை, ஏமாற்றுகளை பட்டவர்த்தனமாக ஆதாரத்தோடு நிரூபித்திருக்கிறார். எப்படி வாக்குச்சாவடிகளில், வாக்கு சீட்டுகளில் அவர்கள் மோசடி செய்கிறார்கள் என்பதை அறிவித்திருக்கிறார். இன்றைக்கு பீகாரிலே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் தலைவர் ராகுல் காந்தியும், அவரோடு காங்கிரஸோடு இணைந்திருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்களும் அங்கே அவரோடு பயணிக்கிறார்கள். செல்லும் இடங்கள்லாம் மக்கள் வெள்ளம் திரண்டிருந்தது. அதே போல தான் இருபத்தி மூணு தேர்தலிலும் எல்லா மாநிலங்களிலும் காங்கிரசுக்கு, இந்தியா கூட்டணிக்கு மகத்தான வரவேற்பு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். ஆனால் நாம் தோற்றதற்கு காரணம் என்னவென்று இப்பொழுது கண்டுபிடித்து விட்டோம். அது பிஜேபியினுடைய தவறான ஏமாற்று வித்தைகளால் இந்த இவிஎம் எலக்ட்ரானிக் மிஷினை பயன்படுத்தி வாக்காளர்களை அதிகமாக சேர்த்து, பொய் வாக்காளர்களை சேர்த்து உண்மையை தோற்கடித்திருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு என்று சொல்லுவார்கள் கிராமத்தில். அது மாதிரி அந்த கெட்டிக்காரனுடைய புழுகு வெட்ட வெளிச்சமாக வந்துவிட்டது. இப்பொழுது மக்கள் ஏமாளிகள் அல்ல. இந்திய மக்கள் மீண்டும் ஒரு முறை பிஜேபியிடம் ஏமாற மாட்டார் என்று நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். உறுதியாக தலைவர் ராகுல் காந்தி பிரதமராவது உறுதி. அதை பிஜேபி தடுத்து நிறுத்த முடியாது. அது மக்கள் கையில் ஒரு விஷயம். அதே போல ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது தமிழக முதல்வராக இருக்கிறார்கள். அவர் நீண்ட நாள் வாழ வேண்டும், நல்லாட்சி புரிய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதன் பிறகு யார் வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் தான் முடிவெடுக்க முடியும். பிஜேபி சொல்வதால் ஒருவர் வர வர முடியாது என்று சொல்ல முடியாது. உதயநிதி வரலாம், திமுக உதயநிதி அடுத்த தலைவராக உருவெடுத்து வருகிறார். இதுதான் யதார்த்தம். ஆகவே ராகுல் காந்தியோ உதயநிதியோ அல்லது வேறு யாரையும் குறியிட்டு பிஜேபி பேசுவது நல்ல பண்பல்ல என்று நாங்கள் நினைக்கிறோம்.
சார், இப்போ தமிழகத்தை சார்
சார், தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைய எப்போ அமையும்? எல்லா காங்கிரஸ் நிர்வாகிகள் எல்லாமே எதிர்பார்க்குது. ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் கொடுத்து நம்ம திருச்சி சிவா எம்பி வந்து ஒரு அவதூறாக ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஏன் எந்த காங்கிரஸ் நிர்வாகி மூத்த நிர்வாகிகளும் இதை பெருசாக கண்டிக்கல, அது போராட்டம் நடத்தலை. ஆனால் வந்து காங்கிரஸ் ஆட்சி, காமராஜர் ஆட்சி தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லா நிர்வாகிகளும் தொண்டர்களும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வந்து கூட்டணி சார்பாகவே போயின்னு இருக்கோம்.
நீங்கள் எந்த பத்திரிக்கை?
மக்கள் நீதி மக்கள் நீதி.
ஆ நீங்கள் சொன்னீங்க தமிழ்நாட்டில் எந்த காங்கிரஸிலும் கண்டிக்கலன்னு சொன்னீங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் உள்பட நான் உள்பட பல நண்பர்கள், பல தோழர்கள், தலைவர்கள் இதை கண்டித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் தலைவர் காமராஜர் வேறு அல்ல, காங்கிரஸ் வேறு அல்ல. காமராஜருடைய புகழுக்கு யார் களங்கம் ஏற்பித்தாலும் அதை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம், வேடிக்கை பார்க்க மாட்டோம். ஒன்று. ரெண்டு, தலைவருடைய காமராஜர் ஆட்சி என்பது வரலாற்று ரீதியாக மிகச்சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வழங்கினார்கள். அந்த கட்சி காங்கிரஸ் ஆட்சி, காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்றுதான் உழைத்து கொண்டிருக்கிறோம். அரசியல் ரீதியாக காங்கிரசுக்கு ஒரு மாநில கட்சி அல்ல, இது அகில இந்திய கட்சி. பல்வேறு மாநிலங்களில் அகில இந்திய அளவில் எங்களுக்குள்ள பொறுப்புகளை, கடமைகளை நிறைவேற்றுவதற்காகவும் மத்தியில் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காகவும் பல மாநிலங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம். கூட்டணிக்கு ஆதரவிக்கிறோம், ஆதரவளிக்கிறோம். இப்படி பல நிலைகள் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய நோக்கம் சரியான நோக்கம்தான். அதை நோக்கித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி எல்லா மாவட்டங்களிலும், எல்லா பகுதிகளிலும், கிராமங்களிலும் இன்றைக்கு பரவலாக உறுதி செய்யப்பட்டு அதை காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்கிறோம். அதற்குத்தான் நாங்கள் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறோம். அதில் இரண்டு கருத்து இல்லை. காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் என்று சொல்வதில் தவறில்லை. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு அகில இந்திய அளவிலே மிகப்பெரிய மதவாத சக்திகள் வரக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்தியா ஒட்டுமொத்தமாக வாழ வேண்டும் என்று நம்புகிறோம், நினைக்கிறோம். அதன் பொருட்டாக சில இடங்களிலே சில இடங்களிலே நாங்கள் வெளியிலிருந்து மற்றவர்களை ஆதரிக்கிறோம். அது தவறான கருத்தல்ல. காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா முழுவதும் காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் முதலில், அதை தொடர்ந்து மாநிலங்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வை.
சார் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பிடிசி தேர்தல் வேட்பாளர் வந்து சுதர்சன் ரெட்டி போட்டிருக்காங்க. ஆனால் தமிழ் என்டிஏ கூட்டணியில பொறுத்து இவரை போட்டு சிபி ராதாகிருஷ்ணன் போட்டிருக்காங்க. தமிழகரா நீங்கள் எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழர்களாக எல்லோரும் எல்லா தமிழர்களையும் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம் ஒன்று. அதே நேரத்தில் கட்சி வேறு ஆட்சி வேறு, கட்சி வேறு கட்சி நிலைப்பாடு வேறு என்பதை இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். மத்திய பாஜக அரசு கொண்டு வரும் நிர்வாகிகள் அத்தனை பேரும் பொம்மை தலைவர்கள். இப்பொழுது மத்தியிலே இந்த தேர்தல் எதற்காக வந்தது என்று எண்ணி பாருங்கள். தன்கர் அவர்கள் அவருடைய கட்சிக்காரர் தான், பிஜேபி கட்சிக்காரர் தான். ஏன் அவர் நீக்கினார்கள்? ஏன் அவர் விலகினார்கள்? இப்பொழுது எங்கே இருக்கிறார்? முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் எங்கே இருக்கிறார் யாருக்கும் தெரியல.
மகாராஷ்டிரா ஆளுநர் சார். ம்.
முன்னாள் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் தன்கர் எங்கே யாருக்கும் தெரியல.
குடியரசுத் தலைவர்
என்ன காரணம்? ஆகவே அங்கே யார் தலைவரானாலும் குடியரசுத் தலைவரானாலும் அவருடைய நிலைப்பாடு என்பது பிஜேபியுடைய அடிமையாக இருக்க வேண்டும் மட்டும்தான். அவர் எந்த பொறுப்பில், நண்பர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிஜேபியில் முக்கியமான தலைவராக விளங்கினார்கள். இப்பொழுது பொறுப்புக்கு நியமனம் செய்யப்பட்டு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் முடியட்டும், அதன் பிறகு பார்ப்போம். ஆனால் பிஜேபியை பொறுத்தவரையில் அங்கே நல்லவர்களுக்கு வேலை இல்லை என்பதுதான் வரலாறு. அதைத்தான் கடந்த குடியரசு துணைத் தலைவர் நிலை, ஒரு ஜனநாயக நாட்டில் முன்னாள் குடியரசுத் தலைவர் எங்கிருக்கிறார் தெரியாத ஒரு நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை வருத்தமான செய்தி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஜனநாயகத்தை காப்பதற்கு ராகுல் காந்தியும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் நாங்கள் ஒன்றுபட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். இந்தியா வாழ வேண்டும், சுதந்திரமாக இருக்க வேண்டும், ஜனநாயகமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கிறோம். அதன் பகுதியில் தான் நாட்டு மக்கள் திரும்புவார்கள். விரைவில் அதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
சார், நடிகர் விஜயோட வருகை வந்து தமிழக அரசியல் அரசியலில் திருப்புமுனையா இருக்குமா, தாக்கத்தை ஏற்படுத்துமா? உங்க கருத்து என்ன?
சாமி போதும் சார்.
இருங்க சார். அரசியல் கட்சி யார் வேணாலும் துவக்கலாம். தம்பி விஜய் அவர்களை நான் நன்கு அறிவேன். அவருடைய அப்பாவும் எனக்கு நண்பர், அவங்க அம்மாவும் எங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவர்கள், நண்பர்கள், குடும்பமாக நண்பர்கள். அது வேறு விஷயம். முதல் முதல்ல நான் அமைச்சராக இருக்கிற முதல் முதல்ல நான் தம்பி விஜய்க்கு முதல் முதல் பாராட்டு பத்திரம் நான் தான் கொடுத்தேன். இளம் நடிகர்னு கொடுத்தேன் தமிழ்நாட்டில். அதில் அது வேறு. புதிய கட்சி தொடங்கியிருக்கிறார், என்ன செய்கிறான்னு பார்ப்போம் இப்பொழுது. ஆனால் அதே நேரத்தில் புதிய கட்சியின் தலைவர் எங்கள் தலைவர் காமராஜரை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார். ஒரு பக்கம் பெரியாரை கொண்டாடுகிறார். பெரியார் எங்கள் கட்சி தலைவர் தான். ஒரு பக்கம் அண்ணா, எம்ஜிஆர் எல்லாம் சொல்கிறார். இதுபோல இந்த நிலையில் அவருடைய கட்சிக்கு என்ன கொள்கை என்று அவர் சொல்ல வேண்டும். விரைவில் சொல்வார்னு எதிர்பார்ப்போம்.
அந்த கொள்கை தெரிய வேண்டும். அவர் அரசியல் ரீதியாக பயணிக்க வேண்டும். அவருடைய பயணத்தை பார்த்து கருத்து சொல்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
அதே சமயத்தில் கூட்டணி கட்சியை வந்து விமர்சிக்கிறாரு, தரக்குறைவா விமர்சி விமர்சனம் பண்றாருல்ல திமுக வந்து, அதை கண்டனம் தெரிவிக்கிறீங்களா?
இல்லை சார், ஒரு அரசியல் தலைவர் எப்படி இயங்க வேண்டுமோ அதற்கான பயிற்சிகளை, அதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுதுதான் கட்சி தொடங்கியிருக்கிறார், இப்பொழுதுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார். பேச அளவு அவரை அனுமதியுங்கள், பேசட்டும். அவர் பேச பேச அவருடைய கட்சி கொள்கைகள், அவருடைய நிலை என்பதெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்வார்கள். நாமும் தெரிந்து கொள்வோம். அதன் பிறகு கருத்து சொல்லுவோம்.
சார், காங்கிரஸ் கட்சியில் உட்கட்சி
ஆ என்னது
உள்கட்சி பூசல் இருக்குது, நாளுக்கு நாளுக்கு அதிகமாக இருக்குது.
அப்படின்னு யார் சொல்ல உங்ககிட்ட?
சார், ஒரு
இல்லை, எங்கே பார்க்குறீங்க? யார் எங்கே எங்கே உள்கட்சி பூசல் இருக்குது? எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க, இங்கிட்ட தான் இருக்காங்க. ஒரு பூசலும் இல்லை சார். காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கிறது, சிறப்பாக இருக்குது. ஒரு பூசலும் கிடையாது. கட்சி ஒற்றுமையாக இருக்குது.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.